ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ சாய்பாபா சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கதி கலங்கி கண் கலங்கி இப்படி ஒரு மூலையோரத்தில் அமர்ந்து விட்டால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து விடுமா என்ன? என் பிள்ளையே, நீ இப்படி எதிர்மறை சிந்தனையோடு மேலும் மேலும் காயப்பட்டு கொண்டால் உன் சிந்தனைதான் வளருமே தவிர உன் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்காது. என் செல்லமே, உன் தந்தை நான் சொல்கிறேன், எழுந்து தைரியமாக நில். உன்னுடன் இருப்பது உன் சாய்தேவா என்று முழுமையாக நம்பு. என் கண்ணே, என்னை பார், என் கண்களை உற்று கவனி. உன் அப்பா உன்னை கைவிடுவேனா என்ன? உன் மன பாரங்கள் அத்தனையும் என்னிடம் கொட்டிவிடு. அனைத்திற்கும் நான் தீர்வை சொல்வேன். என் பிள்ளையே, தற்காலிக பிரச்சனையை நினைத்து நீ இப்படி நொடிந்துவிடக் கூடாது. இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பமாக போகிறது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளி விளக்குகளை ஏற்றி வைக்கப் போகிறேன். பாவம், யாரோ ஒருவர் வாழ்க்கை துணையாகவோ வழித்துணையாகவோ வந்தாரோ என்று தெரியாமல் கவலையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இவ்வுலகில் யாரையும் நம்பாதே. உனக்கு நீயே துணை. இருப்பினும் நான் என்றும் உன்னுடனே இருப்பேன் என்று முதலில் நம்பு. உனக்கும் எனக்கும் உண்டான பந்தம் ஏழேழு ஜென்ம பந்தம். இந்த உறவை யாராலும் பிரிக்க முடியாது. உன் வாழ்க்கையை துணையை நினைத்து கண்ணீர் வடித்து கதறுகிறாய். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உன் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயமாக மதிப்புண்டு. அதற்குண்டான பதிலை தகுந்த நேரத்தில் தகுந்த நபர் என்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று நீ புரிந்து கொள். கலங்காதே, தைரியமாக இரு. என்றும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ வேண்டுமென்றால் பார், உன் துணை நிச்சயமாக உன்னை தேடி வருவார். உண்மையான உன் அன்பை புரிந்து கொண்டு நீயே கதி என்று உன்னை தேடி வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நான் உன் சாய்தேவா வர வைப்பேன். என்னையும் என் வாக்கையும் நம்பி மனதை அமைதிப்படுத்தி சந்தோஷமாக இரு. என்றும் என் ஆசீர்வாதம் உனக்குண்டு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.